ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய கிருஷ்ண ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள். சிறியவர் பெரியவர் என அனைவருமே உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை நாள் தான் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணருடைய பிறப்ப கோபியர்கள் கொண்டாடியதை நினைவுபடுத்தும் விதமாக தான் இன்றளவும் நாமும் சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றோம். கிருஷ்ண ஜெயந்தியை எந்த நாளில் எந்த நேரத்துல பூஜை செய்து கொண்டாட வேண்டும், இந்த வருடத்துக்கான கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் வந்துட்டு வருது, குழந்தை வரம் வேண்டி வழிபாடு செய்யறவங்க கிருஷ்ணரை எந்த முறையில வழிபடணும், கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு கண்டிப்பா படைக்க வேண்டிய 5 நெய்வேத்திய பொருட்கள் என்ன, அவரை பூஜை செய்யக்கூடிய முறை என்ன, அது குறித்து தெரிஞ்சுக்கலாம். அது கூடவே இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா கோகுலாஷ்டமி என்னைக்கு வருது, கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்கு வருது அப்படின்ற சந்தேகம் நம்மள பல பேருக்கு வந்துட்டு இருக்கு. கோகுல அஷ்டமியும் கிருஷ்ண ஜெயந்தியும் வேறு வேறா அப்படின்றும் சில பேருக்கு சந்தேகம் வந்துட்டு வரலாம். அஷ்டமி திதி வரக்கூடிய நாளை தான் கோகுலாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவா அஷ்டமி திதி அன்னைக்கு வரும் கோகுலாஷ்டமி வழிபாட்டை தான் நாம வீட்டுல கடைபிடிக்கிறது வந்துட்டு வழக்கம். ரோஹிணி நட்சத்திரத்தன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை கோவில்கள்ல வந்து கடைபிடிப்பாங்க. இதுதான் கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டு பட்டு வருது அப்படின்னு நம்மளுடைய வழக்கத்துல வந்து சொல்லப்படுது. ஆவணி மாதம் அஷ்டமி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்துல தான் கிருஷ்ணர் அவதரித்தார் அப்படின்னு நம்முடைய சாஸ்திர குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வருடா வருடம் இந்த அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் ஒன்னா வருமா அப்படின்னு கேட்டா வந்துட்டு வராது, தனித்தனியாதான் வந்துட்டு வரும். அதை தான் நாம ரெண்டு வழிபாடா இந்த கிருஷ்ணர் வழிபாட்டை வந்து கடைபிடிக்கிறோம். இந்த குழப்பத்துக்கு இப்ப உங்களுக்கு தெளிவு பிறந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். சரி, இந்த வருடம் அஷ்டமி திதி எப்ப வந்துட்டு வருது, ரோஹிணி நட்சத்திரம் எப்ப வருது, எந்த நாள்ல கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை நாம கடைபிடிக்கணும், அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. கிருஷ்ண பகவானை அனைவருடைய வீட்டிலும் எழுந்தருளச் செய்து அவருடைய அருளை பெறுவதே கிருஷ்ண ஜெயந்தியோட நோக்கம். கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருடம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வந்துட்டு வருது. அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி இருக்கு, கிருத்திகை இருக்கு, திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு பல தெய்வங்களுக்கு உரிய வழிபாட்டு நாளாதான் இந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தி வந்துட்டு வருது. ஒரே நாள்ல இது அனைத்துமே சேர்ந்து வருவது மிகவும் சிறப்புக்குரிய நாளாகவே வந்து சொல்லப்படுது. அதுவும் குழந்தை வரம் வேண்டுறவங்களுக்கு நிச்சயம் பலன் தரக்கூடிய நாளா இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்துட்டு இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை குறிப்பிட்டு குழந்தை வரம் வேண்டவங்க எந்த நேரத்துல கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ கோகுலாஷ்டமி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த அஷ்டமி திதி எப்ப ஆரம்பமாகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை காலை, அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:13 தொடங்கக்கூடிய அஷ்டமி திதி ஆகஸ்ட் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:30 வரைக்கும் இந்த அஷ்டமி திதியானது வந்துட்டு இருக்கு. அடுத்ததா கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாட நினைக்கிறவங்க அவங்களுக்கான அந்த ரோஹிணி நட்சத்திரம் எப்ப தொடங்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை இரவு 9:47 தொடங்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:45 வரைக்கும் இந்த ரோஹிணி நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. இந்த வருடம் நம்மால அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்துல வழிபாட்டை கடைபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியும். இந்த நேரத்துல வழிபாடு செய்வதுதான் மிகவும் சிறப்பான நேரமாகவும் நமக்கு வந்து சொல்லப்பட்டது. அதாவது செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து காலை 7:20 இந்த அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து இருக்குது. சரியா இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்தா நிச்சயம் அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். இந்த நேரத்தை குறித்து நீங்க வழிபாடு வந்து கடைபிடிச்சுக்கலாம். சில வீடுகள்ல அஷ்டமி திதி அன்னைக்கு தான் வழிபாட்டு வந்து கடைபிடிப்பாங்க. அப்படி இருந்தா 26ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6:30 மணி அளவுல நீங்க இந்த கோகுலாஷ்டமி வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். கிருஷ்ணருக்கு மாலை நேர வழிபாடு தான் சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்க திங்கட்கிழமை மாலை 26ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு மேல உங்க வீட்டுல இந்த கோகுலாஷ்டமி வழிபாட்டை வந்து கடைபிடித்துக்கலாம். இப்போ சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் வரும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தான் வழிபாட்டை கடைபிடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து வச்சிருப்பாங்க. உங்க குடும்ப வழக்கப்படி ரோஹிணி நட்சத்திரம் அன்று கிருஷ்ணரை வழிபாடு செய்வதா இருந்தா நீங்க அன்னைக்கும் வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. அப்படியா இருந்தா நீங்க 27ஆம் தேதி அன்னைக்கு உங்களுடைய வழிபாடை வந்து கடைபிடிச்சுக்கலாம். இந்த வழிபாடு அப்படின்றது அவரவர் சௌரியத்தை பொறுத்தது. இந்த வருட கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரை எந்த நேரத்துல வழிபாடு செய்யறோம் அப்படின்றத விட எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யறோம் அப்படின்றதுலதான் பலன் நமக்கு வந்து கிடைக்கும். அனைவருமே நம்பிக்கையோடு பரமாத்மாவை வழிபாடு செய்து அருளாசியை வந்து பெறணும் அப்படின்னு வந்து பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறோங்க. அடுத்ததா கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை நாம எப்படி கடைபிடிக்கணும், என்ன நைவேத்தியம் படைக்கணும், அது குறித்தும் வந்து பாத்துக்கலாம். பொதுவா கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை மாலை நேரத்துல கடைபிடிக்கிறது வழக்கமா வந்துட்டு இருக்கு. கிருஷ்ணரை வரவேற்க ஆயர்பாடியில் மாலை நேரத்துல தான் வந்து விளக்கேற்றி மேலதாளங்கள் இசைத்து கோபியர்கள் கொண்டாடியதா சொல்லப்படுது. மகாலட்சுமி வழிபாட்டினையும் மாலையில செய்யறது தான் வந்து சிறப்பு அப்படின்றதுனால இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை மாலை நேரத்துல வந்து துவங்கி இரவு வரைக்கும் கொண்டாடுவது வந்து சிறப்பு. இதுவே கிருஷ்ணர் அவதரித்த நேரமாகவும் சொல்லப்படுது. அதே சமயம் குழந்தை வரம் வேண்டி கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறவங்க ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இணைந்து இருக்கும் நேரத்தில் வழிபடுவதே வந்து சிறப்பானது. அதனால ஆகஸ்ட் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து காலை 7:20 நீங்க அந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சுக்கலாம். இப்படி வழிபடணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை செய்யறவங்க வந்து வீடு வந்து சுத்தம் பண்ணிடணும். முத நாளே வந்து சுத்தம் பண்ணிட்டு உங்க வீட்டு பூஜை அறையிலோ அல்லது வீட்டோட ஹால்லையோ ஒரு மணப்பலகை வந்து வச்சிருங்க. அந்த மணப்பலகை வந்து வச்சுட்டு கிருஷ்ணருடைய படமோ அல்லது சிலையோ இருந்தது அப்படின்னா கிருஷ்ணனோட படம் இருந்ததுன்னா சுத்தம் பண்ணிட்டு கிருஷ்ணனுடைய படத்துக்கு சந்தனம் குங்குமம் வந்து வச்சிருங்க. சிலை இருந்தாலும் அந்த சிலையை வந்து சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் வைத்து வாசனையான மலர்களால அலங்காரம் வந்து பண்ணிக்கணும். குழந்தை வரத்துக்காக விரதம் இருக்கிறவங்க தவழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய குட்டி கிருஷ்ணரோட சிலையை வாங்கி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா நம்ம வீட்டு வாசல்ல வந்து ஆரம்பித்து கிருஷ்ணருடைய படமோ அந்த சிலையோ வைத்திருக்கக்கூடிய இடம், இப்ப நீங்க ஹால்ல வச்சிருந்தீங்கன்னா ஹால் வரைக்கும் இல்லைன்னா பூஜை அறை வரைக்கும் கிருஷ்ணருடைய பாதம் வந்து வரையணும். கிருஷ்ணனுடைய படத்துக்கு முன்பு ஒரு சின்ன நெய் விளக்கு ஏற்றி வைத்து நாம வழிபடணும். கிருஷ்ணருக்கு நைவேத்தியமா நம்மால என்னெல்லாம் வந்து முடியுதோ அது அனைத்தையுமே வந்து படைக்கலாம். பல வகையான கலவை சாதங்கள், இனிப்பு வகைகள், முறுக்கு, சீடை, லட்டு அப்படின்னு பலவிதமான பட்சணங்களை நாம வந்து படைக்கலாம். அதோடு வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் என்னென்ன வந்து கிடைக்குதோ இது அனைத்தையுமே நாம வைத்து வந்து படைக்கலாம். இப்ப குறிப்பிட்டு கிருஷ்ணருக்கு படைக்க வேண்டிய 5 பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த 5 பொருட்களை நாம கட்டாயம் வந்து படைத்து வழிபாடு வந்து செய்யணும். இப்ப நம்மளால பல வகையான நைவேத்தியங்கள் வைத்து படைக்க முடியல அப்படின்னா கூட இந்த 5 பொருளை கண்டிப்பா வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கண்ணனுக்கு மிகவும் விருப்பமான பால் பொருட்களான பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த 5 பொருட்களையும் படைத்து நாம வழிபடணும். 5 முடியல அப்படின்னா கூட கொஞ்சம் வெண்ணெய் மட்டுமாவது வைத்து நாம வழிபடலாம். அதுவும் முடியாது அப்படின்றவங்க கொஞ்சமா வந்து பாலை காய்ச்சி அதுல வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா கல்கண்டோ வந்து சேர்த்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியமா படைத்து நாம வழிபாடு வந்து செய்யலாம். இப்படி கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் போது கிருஷ்ணருடைய நாமங்கள், கிருஷ்ணருடைய 108 போற்றி, கிருஷ்ணருடைய கவசம், கிருஷ்ணருடைய மந்திரங்கள், காயத்ரி மந்திரம், துதி மந்திரங்கள், கிருஷ்ணருக்கான ஸ்லோகம் இது அனைத்தையுமே சொல்லி வழிபாடு வந்து செய்யலாம். எதுவும் தெரியாதவர்கள் நமக்கு தெரிந்த கிருஷ்ணருடைய பெயரை சொல்லி வழிபடலாம். கிருஷ்ண ஜெயந்திக்காக அந்த அரிசி மாவில் போடப்பட்ட பாதங்களை அன்று இரவு முழுவதும் அப்படியே நாம வந்து விட்டுவிடணும். மறுநாள் காலை பூஜை அறையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய படத்துக்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு வந்து செஞ்சுட்டு கிருஷ்ணருடைய பாதம் எப்போதும் நம்முடைய வீட்டில் பதிந்து இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே ஒரு துணியால அந்த பாதங்களை வந்து நீங்க சுத்தம் வந்து பண்ணிடலாம். இது வரைக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா இந்த கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க எந்த நேரத்துல விரதத்தை வந்து தொடங்கணும், எப்ப வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்யணும், அது குறித்த தகவலை நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை தான் கிருஷ்ண ஜெயந்தியா நாம வருஷந்தோறுமே கொண்டாடிட்டு வர்றோம். ஆவணி மாத தேய்பிறையின் 8வது நாளான அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் ரிஷப லக்னத்தில் புதன்கிழமை நள்ளிரவில் மதுராவில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில கிருஷ்ணர் அவதரித்ததா ஸ்ரீமத் பாகவத புராணம் வந்துட்டு சொல்லுது. அதனாலதான் பகவான் கிருஷ்ணருடைய அருளை பெறுவதற்காக அவர் அவதரித்த நாள்ல மக்கள் பலர் வந்து விரதம் இருந்து கிருஷ்ணரை வழிபாடு செய்வது வழக்கமா வந்து வச்சிட்டு இருக்காங்க. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தைய நாள் ஒருவேளை மட்டும் உணவருந்தி விரதத்தை வந்து துவங்கணும். மறுநாளான கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நாள் முழுவதும் விரதம் இருந்து அதற்கு அடுத்த நாள் தான் விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க.
அதாவது ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் நிறைவடையும் வரைக்கும் கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது விதி. ஆனா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி திதி முடியும் வரையிலும், சில பேர் ரோகிணி நட்சத்திரம் நிறைவடையும் வரை மட்டும் விரதம் வந்துட்டு இருப்பாங்க. இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலை 9:02 அஷ்டமி திதியும் அன்று இரவு 9:41 ரோகிணி நட்சத்திரமும் வந்து துவங்குது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் முழுவதுமே கிருத்திகை நட்சத்திரம் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. ஆனா வேத பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் நாம பார்த்தோம்னா கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு அப்படின்றதுனால இரவு 12:01 கிருஷ்ண ஜெயந்தி பூஜைகளை வந்து துவங்கி அதிகாலை 12:45 இந்த பூஜையை நிறைவு செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நள்ளிரவுல செய்யக்கூடிய இந்த பூஜைக்கு நிசித கால பூஜை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 5:57 அப்புறமா பாரணை செய்து நீங்க விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ண பகவான குழந்தையா பாவித்து வழிபாடு செய்வதுதான் வந்து சிறப்பு. அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுபவங்களுக்கு மகிழ்ச்சி, செல்வ வளம், நிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டுமல்லாம இந்த நாளில விரதம் இருக்கிறவங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமா வந்து கிடைக்கும். குறிப்பா பல காலமா, அதாவது ரொம்ப வருடமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்து குழந்தை கிருஷ்ணரை வழிபாடு செய்தா அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள கிருஷ்ணரே வீட்டில் குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தை கிருஷ்ணருக்கு பஞ்சாமிரதத்தால அபிஷேகம் செய்து சிவப்பு நிற மலர்கள், இள சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு வந்து செய்யணும். வாசனை மலர் கொண்டு அர்ச்சனை செய்து சுத்தமான நெய்யால செய்த பலகாரங்கள், இனிப்பு வகைகளை நைவேத்தியமா படைத்து வழிபாடு வந்து செய்யலாம். வாசனை திரவியங்களை வந்து தெளிக்கணும். கிருஷ்ணருக்கு வாசனை திரவியங்கள் அப்படின்றது ரொம்பவே வந்து பிடிக்கும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு விருப்பமான வாழை மரத்தை நட்டு அதுக்கு தினமுமே தண்ணீர் ஊற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இதனால கிருஷ்ணர் மகாலட்சுமி தாயாருடைய அருளால குழந்தை செல்வம் அமைந்து குடும்பமும் வாழையடி வாழையாக தழைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா உங்களால கோவிலுக்கு போக முடிந்தது அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல கிருஷ்ணருடைய கோவில் இருந்ததுன்னா அங்க நடக்கக்கூடிய கிருஷ்ணருடைய பூஜையில வந்து கலந்துக்கிட்டு உங்களால முடிஞ்ச கிருஷ்ணருடைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், நெய்வேத்திய பொருட்கள் எல்லாம் நீங்க வாங்கி கொடுப்பது மிகவும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில இங்க சொல்லப்பட்ட முறையில நீங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்து கிருஷ்ண பகவானுடைய பரிபூர்ண அருளை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கவசம் வந்து குறித்து நான் வந்து வீடியோ வந்து கொடுத்திருந்தேன். அந்த வீடியோட லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்துட்டு இருக்கு. அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருடைய கவசம் சொல்லி நாம வழிபாடு செய்வது கிருஷ்ண பகவானுடைய பரிபூர்ண அருளை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதனால அனைவருமே வரக்கூடிய இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ண பகவானுடைய பரிபூர்ண அருளை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.